வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. T N TET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டான இந்த பேட்சில் நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்ம பாட்னி தாவரவியல் சம்பந்தப்பட்ட ஒரு கிளாஸஸ் நம்ம இதில் பார்த்தலாம். கண்டிப்பாக இதில் ரெண்டு அல்லது மூன்று கேள்விகள், குறைந்தபட்சம் ஒரு கேள்வியாவது நமக்கு இது வரும். இது எல்லாமே ஸ்கூல் புக்லேருந்து நம்ம எடுத்து தான். ஸோ ஓகே, நம்ம வந்து பாட்னிக்கு போக ஆரம்பிச்சலாம். ஏற்கனவே நம்ம தமிழ் கிளாஸ் இப்போ பாட்னி ஒன்றுன்னு சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட எல்லா கிளாஸஸுமே வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய கிளாஸஸ் அத்தனையுமே நம்ம வீடியோவாக நம்ம கொடுத்துட்றோம். கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ள இருந்து நிச்சயம் ஒரு கேள்வி அல்லது ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு கேள்விகள் அல்லது ரெண்டு ரெண்டு கேள்விகள் வரணுன்ற நோக்கத்தில் நம்ம இம்பார்ட்டன்ட் ஏரியாவை இதை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரி, ஓகே, இப்போ தாவர உலகம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கக்கூடிய முதல் டைட்டில். இதுல வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாயிண்டா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் உங்க மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுதான் இதனுடைய முக்கியமான ஒரு இதே. சார் நம்ம படிக்கிறோம், மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்க வந்து வரிசை நீங்க உங்களை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்றேன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கண்டென்ட், ரெண்டாவது பாயிண்ட் அப்படின்னு சொல்றேன் இங்க இருக்கிற கண்டென்ட், இப்போ மூணாவதுன்னா அது கீழே, அப்படி வரிசையா ஒவ்வொரு கண்டென்ட்டையும் நம்ம மனப்பாடமா வச்சுக்கிட்டு நாம திரும்ப அதை ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணும். அடிக்கடி ரிவிஷன் பண்ணிட்டே இருந்தால் அது மைண்ட்ல நிற்கும். கண்டிப்பாக இந்த பாயிண்ட்ஸ்கள்ல இருந்து ஒவ்வொரு கேள்வியும் நமக்கு வரும். சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் தாவர உலகம் அப்படிங்கிற ஏரியால இருந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா பூமியில ஏறத்தாழ எட்டு புள்ளி ஏழு மில்லியன் சிற்றினங்கள் உள்ளன அப்படின்னு நம்ம இதுல படிச்சிருப்போம். சிற்றினங்கள் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த குறிப்பா ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மில்லியன் அப்படிங்கிறது டென் லேக்ஸ். இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஒரு மில்லியன் is equal to பத்து லட்சம் is equal to பத்து லட்சம். இதுல வந்து எட்டு புள்ளி ஏழு மில்லியன் அப்படின்னா பாருங்க எத்தனை இருக்குது, எண்பது புள்ளி ஏழு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ரைட், இப்ப இதுல வந்து ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் சிற்றினங்கள், தாவர சிற்றினங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா நிலத்துல வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். நிலம் நிலத்துல வாழ்ந்துட்டு இருக்கு ஆறு புள்ளி அஞ்சு. இதுல ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் வந்து பெருங்கடல்களையும் தண்ணீரையும் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றோம். நாலு லட்சம் தாவர சிற்றினங்கள் வந்து பூவா தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சரிங்களா? பூவா தாவரங்கள் வந்து இதுல அது பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள் பூக்கும் தாவரங்கள் ரெண்டு நம்ம படி படிப்போம் இல்லைங்களா பாட்னில. இது வந்து பூக்கும் தாவரங்கள் மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்களேன், பூவா தாவரங்கள் இல்லை. நாலு லட்சம் வந்து சிற்றினங்கள் பூக்கும் தாவரங்கள்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ இது வந்து ஃபர்ஸ்டா நம்ம பார்த்துக்கிட்டோம். செகண்ட் பாயிண்ட் நம்ம படிக்க போறது பாத்தீங்கன்னா இந்த பாரம்பரிய வகைப்பாடு அப்படிங்கிறது வந்து ரெண்டு துணை அலகுகள் இருக்கு. பாரம்பரிய வகைப்பாடு, வகைப்பாட்டியல் அப்படின்னு சொல்லி நம்ம வரிசையா படிப்போம். இப்ப சிற்றினங்கள் இந்த தாவரங்கள் இதெல்லாம் வந்து தனித்தனியா நம்ம வகைப்பாட்டியல் படிப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பூவா தாவரங்கள் தனி, பூக்கும் தாவரங்கள் தனியாக நம்ம சொல்லப்படுது. இந்த டாபிக் வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து தாலோபைட்டா, பிரியோபைட்டா, டெரிட்டோபைட்டான்னு சொல்லிட்டு. இந்த தாலோபைட்டால வரக்கூடியதான் ஆல்கா பூஞ்சை. ஆல்கா அப்படின்னா பாசி, பாசி உலகம். பாசியில் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாசியில் வந்து போன முறை எக்ஸாம்ல நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பூஞ்சைகள் இருந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அது எங்க எந்தெந்த கேள்விகள் வந்தது அப்படின்னு நான் பின்னாடி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். நமக்கு அதனால தான் இந்த டாபிக் ரொம்ப முக்கியமானது. இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா பிரியோஃபைட்டாவோ இல்லை டெரிட்டோஃபைட்டாவோ இல்லை கீழே வந்து இருக்கக்கூடிய கண்டென்ட் நமக்கு கேள்விகள் வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம இதை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், பாரம்பரிய வகைப்பாடுல ரெண்டு துணை அலகுகள், ஒன்னு பூவா தாவரங்கள், இன்னொன்னு பூக்கும் தாவரங்கள். பூவா தாவரங்கள்ல மூணு மட்டும் நாம இப்ப பார்க்க போறோம். அதுல வந்து தாலோஃபைட்டா, பிரியோஃபைட்டா, டெரிட்டோஃபைட்டான்னு சொல்லிட்டு மூணு தான் நம்ம பார்க்க போறோம். அதுல ஆல்கா, ஆல்கா அப்படின்னு பூஞ்சை, பூஞ்சையிலிருந்து நம்ம படிக்க போறோம். சரிங்களா? பூவா தாவரங்கள் சொல்லப்படுது. இது எல்லாமே பூவா தாவரங்களுக்கு பிரிவில் வருகிறது. இந்த பாடத்துல ஆல்கா, பூஞ்சை, பிரியோஃபைட்டா, டெரிடோஃபைட்டா இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? முதல்ல வந்து பாசிகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பாசிகள் அப்படின்னா லத்தீன் வார்த்தை அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பாசினா ஆல்கா இல்லைங்களா? ஆல்காக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஆல்கா, பாசிகள்னா ஆல்கா நமக்கு தெரியும். இந்த ஆல்கா அப்படிங்கிறது ஒரு லத்தீன் வார்த்தை. ஆல்காக்கள் அப்படின்னா கடல் பாசிகள். ஆல்கா அப்படின்னா கடல் பாசி. எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. கடல் பாசி அப்படின்னா ஆல்கா, கடல் பாசி. சரிங்களா? ஆல்காக்கள் அப்படின்னா கடல் பாசியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சரி, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுட்டோம். ஆல்கா அப்படிங்கிறது வந்து ஒரு லத்தீன் வார்த்தை. ஆல்காக்கள் கடல் பாசின்னு பேர் இதுக்கு. சரி, பாசிகள் பச்சையம் இருக்கக்கூடிய தற்சார்பு ஊட்டத்தாவரம் நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம பாசிகள் பச்சையம் இருக்கிற ஒரு எளிமையான ஆரம்ப நிலை தற்சார்பு ஊட்டத்தாவரங்கள். தற்சார்பு ஊட்டத்தாவரங்கள் நான் ஏன் இங்க கொடுத்துருக்கேன்னா, தற்சார்புனா தானே தனது உணவை தயாரிச்சுக்கும். இப்ப பூஞ்சைகள் அப்படி கிடையாது, இன்னொரு உயிர் இருக்கும், அதுல இருந்து தனக்கு தேவையான உணவை உறிஞ்சி எடுத்துக்கும். சோ இது வந்து பாசிகளை பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்கும். இது வந்து தற்சார்பு ஊட்ட தாவரங்கள் நம்ம சொல்லுவோம். பூஞ்சைகள் வந்து ஸ்டார்ச் இருக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு சம்பந்தப்பட்ட கேள்வி நமக்கு வந்து கேட்டிருந்தேன். பாசிகள் பச்சையம் இருக்கிற எளிமையான ஒரு ஆரம்ப நிலை தற்சார்பு ஊட்ட தாவரங்கள்னு சொல்லப்படுது. இது வந்து தாலோஃபைட்டா பிரிவை சேர்ந்தது நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்போம். அதாவது பாசி பூஞ்சை ரெண்டுமே தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்தது தான். இதோட உடலம் வந்து பாத்தீங்கன்னா தாலஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நெக்ஸ்ட் அடுத்த ஒரு பேஜுக்கு நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். தாலஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பாயிண்ட் நம்ம சொல்லுவோம். இந்த தாலஸ்னா என்ன? இதோட உடலமானது தாலஸ்னு சொல்லப்படுது. அதாவது தாவர உடலமானது பாத்தீங்கன்னா வேர், தண்டு, இலை இந்த மாதிரி வேறுபாடு இல்லாதது, இதை தாலஸ்ன்னு சொல்லுவோம். பெரும்பாலான பாசிகள் வந்துட்டு தண்ணீர் தான் வாழக்கூடியது. தண்ணீர் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், ஆஹ் என்ன சொல்றது, அது கடல் தண்ணியாக இருக்கலாம், நல்ல தண்ணீராக இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பாசிகள் ஈரமான நிலப்பகுதிகளையும் வரும். ஈரமா இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளையும் பாசிகள் வளரும் அப்படின்னு சொல்லுது. சில பாசிகள் அப்படின்னா ரொம்பவே ரொம்ப நுண்ணியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நுணுக்கமான பாசிகளா இருக்கும். இந்த பாசிகள் தண்ணிக்கு மேல மிதக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு தகவல் உண்டு. இதெல்லாம் இந்த டாபிக்ல நம்ம கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சார். இதை தவிர மிதவை நுண்ணுயிர்கள்னு சொல்லப்படுது. இதை இதை வந்து தாவர மிதவை நுண்ணுயிர்கள், எதை அந்த நுண்ணிய பாசிகளை. ஒரு சில பாசிகள் பாத்தீங்கன்னா இணக்கமான உயிர்கள் மாதிரி இருக்கும், ஒன்னோட ஒன்னா சேர்ந்த மாதிரி. இது என்னன்னு பாத்தீங்கன்னா லைக்கன்கள். இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லலாம், லைக்கன்கள் நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு சில பாசிகள் இணக்கமான உயிர்கள் இருந்தா பாசிகளும் பூஞ்சைகளும் ஒண்ணுக்கொண்ணு ஒன்னா சேர்ந்து இணைஞ்சி ஒரு நன்மை பெறக்கூடிய வகையில அது இருக்கும்னு சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக லைக்கன்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து போன டைம் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க இந்த இதை. சரிங்களா? ரைட். இதுல என்னன்னா பாசிகள் பத்தின படிப்புக்கு பேர் வந்து ஆல்காலஜி. ஆல்கானாலே பாசி தான். சோ அதை பத்தி நம்ம படிக்கணும்னா ஆல்காலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அல்லது பாசியல்னு பேரு. பாசிகள் வந்துட்டு மூன்று வகைகள்ல இனப்பெருக்கம் செய்கிறது. இனப்பெருக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா துண்டாதல் முறையிலாக ஸ்பைரோகைரா, ஸ்போர் உருவாகுதல் மூலமா கிளாந்தோமோனஸ், பாலின இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்போரோகைரா. இதே வந்து நமக்கு வந்துடும் ஸ்பைரோகைரா தான் வருது. ஸ்போரால ஸ்பைரோகைரா. துண்டாதல் மூலம் உடல் பெருக்கம் செய்வது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்பைரா கைரான்னு சொல்லுவோம். ஸ்பைரோ கைரா. பாலிலா இனப்பெருக்கம் மூலம் ஸ்போர் உருவாதல் மூலமாக நடக்கிறது வந்து கிளாமிடோமோனஸ், பாலிலா இனப்பெருக்கம் மூலம். சரிங்களா? அது வந்து அதுக்கு இருக்கிறது வந்து பாலினப்பெருக்கம். இது வந்து பாலிலா இனப்பெருக்கம். அது வந்து பாலினப்பெருக்க செல்கள் இணையறது மூலமாக பாலின இனப்பெருக்கம் நடக்குது. இதுக்கு எக்ஸாம்பிளாக ஸ்பைரோ கைரா அப்படின்னு சொல்லி சொல்லணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறமிகளின் அடிப்படையில் பாசிகளிலேயே வகைப்பாடு இருக்கு. நிறமிகள் என்ன நிறமிகள் இருக்குன்னா நீல பசும் பாசிகள் இருக்கு அப்படின்னா வந்து சைனோஃபை ஃபைசின்னு சொல்லுவோம். சைனோஃபைசி சைனிங்க இருக்கும், அதனால சைனோஃபைசி அப்படின்ற மாதிரி மைண்ட் மைண்ட் வச்சுக்கலாம். சைனோஃபைசி இது எதுக்கு இந்த இடத்துல நீல சைனோஃபைசி, நீல பசும் பாசிகளுக்கு வந்து சைனோஃபைசின்னு பேரு. எக்ஸாம்பிள் என்ன சொல்றோம்னா ஆசிலேட்டரியா, ஆக்சிலேட்டர் விட்டுறோம் பாத்தீங்களா, ஆசிலேட்டரியா, ஆக்சிலேட்டர் சைலண்டா போறதுனால சைனோ, ஆக்சிலேட்டர் பண்ணா சைலண்டா போய் கிடைக்கும், ஆக்சிலேட்டர் விட்டுட்டோம்னா தான் சைலண்ட் கிடைக்கும். ஸோ நீல பசும் பாசிகள் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீளமா ரொம்ப தூரத்துக்கு போகணும் அப்படின்னா நிறமையோட வகைகள் தனியாக கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃபைனோ சைனின் அப்படின்னு சொல்லி தனியாக கொடுத்துருப்பாங்க. உணவு சேமிப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சைனோஃபைசின் ஸ்டார்ச் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் இல்லை. இருந்தாலும் நாம இதில் தெரிஞ்சுக்கிறது இந்த நீல பசும் பாசிகள் வந்து ஆசிட்டோரியா, அதுக்கான எக்ஸாம்பிள் வந்து ஆசிட்டோரியா. இந்த லெவல் நம்ம தெரிஞ்சுட்டு போதும். நெக்ஸ்ட் வந்து பச்சை பாசிகள், பச்சை கலர் இருக்கக்கூடியது வந்து கிளாம்டோமோனஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறது. இதனுடைய நிறமையின் பேர் வந்து பச்சையம். உணவு சேமிக்கிறது வந்து ஸ்டார்ச் தான் அது ஸ்டார்ச்னு சொல்றது, உணவு சொல்றது. நெக்ஸ்ட் பழுப்பு பாசிகள் வந்து லேமினேரியான்னு சொல்றது. லேமினேரியா நிறமையுடைய வகை இது வந்து பயோஃபைசின்னு சொல்லுவாங்க. பயோ பேயோஃபைசி, பழுப்புக்கு வந்து பே பா பான்னு நமக்கு அதுல வந்துடும். பழுப்பு பாசிகள் வந்து பேயோஃபைசி, பேயோஃபைசி. எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. பேயோஃபைசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பச்சை நிறமிக்கு உண்டான பேரா. அதே பச்சைங்கிற அந்த பச்சை பழுப்புக்கு, பச்சைக்கு வந்து பாத்தீங்கன்னா குளோரோஃபைசின்னு சொல்றது. குளோரோஃபைசி, குளோரோஃபைசி இதெல்லாம் ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் படிச்சுக்கோங்க. குளோரோஃபைசி இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பச்சை நிறத்துக்கு. நீல நிறத்துக்கு வந்து இந்த சைனோஃபைசின்னு சொல்றது. பழுப்பு நிறத்துக்கு வந்து பேயோஃபைசி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக லேமினேரியாவை சொல்லுவாங்க. சரிங்களா? பழுப்பு நிறத்துக்கு வந்து லேமினேரியா. இந்த நிறமே வந்து ஃபியூகோசந்தைன்னு சொல்லுவாங்க. இது அந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் சிவப்பு பாசிகள் பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிளா பாலிசைஃபின், அதாவது உதாரணத்துக்கு பாலிசைஃபோனியான்னு சொல்லுவோம். ரேடோஃபைசி, சிவப்பு அப்படின்னா ரெட் கலர் இருக்கு பாத்தீங்களா, அதனால ரேடோஃபைசி அப்படின்னு சொல்லுவாங்க. ரேடோ ரேடோஃபைசி இதுக்கு இன்னொரு பேராக நம்ம சொல்றது. ஸோ இது வந்து நம்ம எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஷார்ட்டா மைண்ட் வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ சிவப்பு பாசி வந்து ரேடோஃபைசி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேடோனா ரெட் கலர்ல இருக்கும், ரெட்னா சிவப்புன்னு சொல்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பாலிலை இந்த பாலிசைஃபோனியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம கொடுத்துருப்போம். ஒண்ணு இதை வந்து பொறுத்துகள் கேட்க வாய்ப்பு இருக்கு, இல்ல இதனுடைய இன்னொரு பேராக இதை பொறுத்துகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஏரியால ரொம்ப முக்கியமானது இதுதான். அப்புறம் பாசிகளுடைய பொருளாதார முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. பொருளாதார முக்கியத்துவம்னா அது உணவாக பயன்படுது. எங்க அப்படின்னா அல்வா, ஸ்பைருலினா, குளோரோ குளோரெல்லா அதெல்லாம் வந்து ஜப்பான், இங்கிலாந்து, இந்தியா இந்த மாதிரி நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா பாசிகள் மக்கள் உணவா எடுத்துக்கிறாங்க சாப்பாடை. இப்ப ஃபியூச்சர்ல இதுதான் நடக்க போகுது பாருங்க. இப்ப நீங்க போறீங்களா, டிஃபன் சாப்பிட்டீங்களா, ஒரு நாலு டேப்லெட் சாப்பிட்டீங்களா, நாலு இட்லி சாப்பிட்டீங்களா, நாலு டேப்லெட் சாப்பிட்டீங்களா, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஸ்பைருலினா இருக்கும், இல்ல குளோரெல்லா இருக்கும். ஸோ அந்த ஸ்பைருலினா வந்து இப்போ நிறையவே ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு நிறைய பேர் பக்கம். இப்போ விண்வெளியில் போறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டியூபுகள்ல தான் வந்து அந்த மாத்திரைகள் சாப்பா என்ன சொல்றது டியூபுகள்ல இந்த பாசிகள் எடுத்துட்டு போறாங்க. இப்ப இன்னும் நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா உடம்பு குறைக்கிறங்கிற பேர்ல வந்துட்டு இந்த இந்த மாதிரி உணவு வகைகள் தான் எடுத்துக்கிறாங்க. அது மாத்திரைகள் தான் வந்து உணவுகளை எடுத்துக்கிறாங்க. சோ பின்னாளில் இதுதான் உணவாக வரும் அப்படிங்கிறது. இப்ப இப்பயே பாத்தீங்கன்னா ஜப்பான், இந்தியா மாதிரியான நாடுகள்ல பாசிகள் வந்து மக்கள் உணவாக எடுத்துக்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளாக உணவு அல்வா, ஸ்பைருலினா, குளோரெல்லா. இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸ்பைருலினா, குளோரெல்லா வந்து கண்டிப்பா ஃபியூச்சர்ல நாமளே யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வரும். சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட், வீட்டு விலங்குகளுக்கும் உணவாக பயன்படுது லேமினேரியா அஸ்கோபிலம். வீட்டு உணவுகளுக்காக சில பாசிகள் வந்து வீ பாசிகளை வீட்டு விலங்குகளுக்கும் உணவாக பயன்படுத்துறாங்க. இந்த லேமினேரியா அஸ்கோபிலம் அப்படின்றது அதுக்கான எக்ஸாம்பிள். இதுவும் நமக்கு பொருத்துகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. இது ஒவ்வொன்றையும் வரிசையா. சரிங்களா? இப்ப வேளாண்மையில் வந்து பாத்தீங்கன்னா நாஸ்டாக் அனபீனான்னு சொல்றது. அதாவது சில நீல பச்சை பாசிகள் வளிமண்டலத்துல மேல சுத்திட்டு இருக்கக்கூடிய வளிமண்டலத்துல நைட்ரஜன் வந்து அந்த மண்ணுல நிலைநிறுத்துறதுக்கான முக்கியமானதாக சொல்லப்படுது இந்த நீலப்பச்சை பாசிகள்னு சொல்லுவோம். இது வந்து மண்ணோட வளத்தை அதிகரிக்கும். அதுக்கு எக்ஸாம்பிளாக நாஸ்டாக் அனபீனா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, அகார் அகார் ஜெலிடியம் மற்றும் கிரேசிலியா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம், அகார் அகார் அப்படிங்கிறது வந்து ஜெலிடியம் கிரேசிலேரியா இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு இந்த மாதிரியான சிவப்பு பாசிகள் இருந்து எடுக்கப்படுது. சரிங்களா? அதுக்காக இந்த பேர் கொடுத்துருக்கோம், ஜெலிடியம் மற்றும் கிரேசிலேரியாவிலிருந்து எடுக்கப்படுறதா வந்து அகார் அகார் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். இது வந்து ஆய்வகங்கள்ல வளர்ப்பு ஊடகங்கள்ல பயன்படுது. ஆய்வகங்கள்ல லேப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அயோடின் லேமினேரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம். லேமினேரியா இது எதுக்காக சொல்றோம்னா, லேமினேரியா மாதிரியான பழுப்பு பாசிகள் இருந்து தான் அயோடின் பெறப்படுகிறது. மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உப்புல இருந்து அயோடின் நம்ம எடுக்கிற மாதிரி, அந்த மாதிரி லேமினேரியா மாதிரியான பழுப்பு பாசிகள் இருந்து அயோடின் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுல படிச்சுக்கோ. நெக்ஸ்ட் பாருங்க, குளோரெல்லா முன்னே நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே வந்து ஸ்பைருலினா குளோரெல்லா சொல்லியிருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா விண்வெளி பயணத்தை வந்து குளோரெல்லா ஃபைரினேசா இது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த கார்பன் டை ஆக்சைடு விண்வெளியில் இருக்கக்கூடிய பயணம் செய்யற அந்த கார்பன் டை ஆக்சைடை அகற்றுறதுக்கு மற்ற கழிவுகள்லாம் அகற்றுறதுக்கு அதை யூஸ் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நெக்ஸ்ட் தனி செல் புரதம் எஸ்சிபி குளோரெல்லா ஸ்பைருலினா இந்த ரெண்டு பேர் மட்டுமே திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. இது எதுக்காகனா சில ஒரு செல் பாசிகள் அதே சமயத்தில் நீல பச்சை பாசிகள் புரத உற்பத்திக்கு பயன்படுது. இந்த குளோரெல்லாவால் பாத்தீங்கன்னா நிறைய புரதம் இருக்கு இந்த பாசிகள்ல. நம்ம மனிதனுக்கு அதிக புரோட்டீன் தேவைப்படுது, அந்த புரோட்டீன் வந்து இதுல இருக்கு. சோ பின்னாலே டேப்லெட்டுகளை அந்த புரதத்தை அடைச்சு அடைச்சு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத என்னோட இது சொல்றது. நெக்ஸ்ட் பூஞ்சைகள். இது வந்து போன டெட்ல வந்து இந்த டாபிக்ல இருந்து இந்த ஏரியால இருந்து கேள்விகள் நிறைய கேட்டிருந்தாங்க. பூஞ்சைகள் வந்து தாலோஃபைட்டா பிரிவை சேர்ந்தது. நான் ஏற்கனவே சொல்லிப்போம், ஆல்காவும் தாலோஃபைட்டா பிரிவை சேர்ந்தது. நம்ம இந்த டாபிக்ல இருந்து தாலோஃபைட்டா, பிரியோஃபைட்டா, டெரிடோஃபைட்டா படிக்க போறோம்னு சொன்னோம். அதுல தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்தது இந்த பூஞ்சைகள்னு சொல்றோம். இதுல என்ன இந்த கீழே இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஹைபாக்கள், மைசிலியம் எல்லாம் இருக்காங்க. இதுல இருக்கிற கீவேர்ட்ஸ் இதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணணும். இதோட தாவர உடலமானது வேர், தண்டு, இலை அப்படின்னு பிரிஞ்சு இருக்காது. ஏன்னா பூஞ்சைகளை பாத்தீங்கன்னா வேறு தண்டு, இப்போ ஒரு தாவரம் செடி இருக்கு அப்படின்னா அதுக்கு வேர் இருக்கும், தண்டு இருக்கு, இதெல்லாம் இருக்கும். ஆனா பூஞ்சைகள் அது இருக்காது. சரிங்களா? பூஞ்சைகள் அது இருக்காது. இதுல என்னன்னா பூஞ்சைகளோட இந்த உடலமானது ஹைபாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா அந்த முடி முடி சின்னதா இலைகள் மாதிரி இருக்கும். சரிங்களா? பூஞ்சை பார்க்கும்போது நைஸா மேல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இலைகள் மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஹைபாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர். அது ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த பூஞ்சை இலைகள் ஒன்னோடு ஒன்னா சேர்ந்து இணைஞ்சி மைசீலியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலை பின்னலை உருவாக்குது. இந்த பேர் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இடங்கள கேள்வி கேட்பாங்க. அந்த இலைகளுக்கு பேர் தான் வந்து ஹைபாக்கல்னு சொல்றோம். இது ஒன்னோட ஒன்னா பிணைஞ்சிருந்தா அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? மைசீலியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலை பின்னலை உருவாக்குது. பூஞ்சைகள் பல செல்களான யூகேரியாட் யூகேரியாட் செல்களால பல செல்களான யூகேரியாட் அப்படிங்கிற ஒரு செல் அமைப்பை கொண்டுள்ளதுன்னு சொல்லப்படுது. ஈஸ்ட் மாதிரியான, அடுத்த பாயிண்ட் சொல்றது, ஈஸ்ட் மாதிரியான சில வகை பூஞ்சைகள் ஒரு செல்லால் அதான் சொல்றது, ஆனா யூகேரியாட் செல் அமைப்பை கொண்டவைன்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஒரு செல்லால் ஆன அதுதான் இங்க ஈஸ்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பூஞ்சையோட செல் சுவரானது கைட்டின், அடுத்த பாயிண்ட் சொன்னா கைட்டின் அப்படிங்கிற வேதி பொருளால் ஆனது. இதுவும் ரொம்ப முக்கியமானது. பூஞ்சையோட செல் சுவரானது கைட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதி பொருளால் ஆனது. பூஞ்சைகளுடைய உணவு கிளைகோஜனாகவும் எண்ணெயாகவும் சேமிக்கப்படுது. சரிங்களா? இது ஒரு முக்கியமானது. கிளைகோஜன் நம்ம படிச்சிருப்போம் ஏற்கனவே. நம்ம உடல் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம ஆல்பா பீட்டா கதிர்கள் வந்து பீட்டால வந்து குளுக்கோகான், பீட்டா இன்சுலின் இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஆல்பா பீட்டா ரெண்டுலையும் வந்து இன்சுலினும் குளுக்கோகானும் சுரக்கும். நாம சாப்பிட்ற அந்த சாப்பாடு பொருள் கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோஸாக சேஞ்ச் பண்ணி நம்ம உடல்ல எரிக்கப்படுது. மறுபடியும் கிளைகோஜனை சேஞ்ச் பண்ணி கல்லீரலையும் தசையிலும் சேர்க்க சேமிக்கப்படுகிறது இன்சுலின். இன்சுலினுடைய வேலை வந்து அதுதான். மறுபடியும் திரும்ப கிளைகோஜனை என்ன சொல்றது இன்சுலின் இது நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டாக சேஞ்ச் பண்ணி நம்ம குளுக்கோஸா சேஞ்ச் பண்ணி நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம சொல்லியிருப்போம். அப்ப குளுக்கோஸை வந்து கிளைகோஜனா அங்க வந்து சேஞ்ச் பண்ணி விடுறது வந்து நம்ம இன்சுலின் நம்ம சொல்லுவோம். இப்போ பூஞ்சைகளோட உணவு உணவு கிளைகோஜன் கிளைகோஜனாகவும் எண்ணெயாகவும் சேமிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல ஸ்டார்ச் இருக்காது. இதுதான் எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. பூஞ்சைகள் வந்து இதுல ஸ்டார்ச் இருக்குமா ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்துட்டு பூஞ்சைகள்ல பச்சையம் கிடையாது. ஸோ அதனால ஸ்டார்ச் இல்லை அப்படிங்கிறத எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. இந்த முறை டெட்ல கேட்டிருந்த வார்த்தை அதுதான் இந்த இடத்துல ஸ்டார்ச் அப்படின்ற நம்ம மெயினா ஐடென்டிஃபை பண்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா பச்சையம் அதுல இல்லை, அதனால வந்து இருக்குது. பச்சையம் என்ன, பச்சை கலர்ல இருக்கிறது. இப்ப இலை இருக்கு அப்படின்னா அதுல வந்து பச்சை இருக்கிறதுனால ஒளிச்சேர்க்கை நடக்குது. அது பூஞ்சைகள்ல இருக்காது. பாசிகளோட பச்சையம் இருக்கு, அதனால தன்னுடைய உணவை சேமிச்சு வச்சிருக்காங்க. அதனால இவை பிறசார்பு உயிர்களாக இருக்கும் அப்படின்னு சொல்றது. பிறசார்பு உயிர்கள்னா மற்ற ஒரு உயிரியை சார்ந்து வாழக்கூடியது, அதுக்கிட்ட இருந்து உணவுப் பொருளை உறிஞ்சிதான் இது வாழக்கூடியது பூஞ்சைகள். சோ இந்த பிறசார்பு உயிர்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா ஒட்டுண்ணிகள், மட்புண்ணிகள், இணைப்பு உயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக இதுல பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன சொல்ல வரோம் பாயிண்ட்ஸ் ஒரு சிலது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹாஸ்டோரியா, செர்கோஸ்போரா பெர்சனோட்டா நம்ம சொல்றது எதுக்கான ஒரு சில பூஞ்சைகள் ஒட்டுண்ணிகளா வாழுது, அவை ஹாஸ்டோரியா அப்படின்னு சொல்லிப்போம். அந்த ஹாஸ்டோரியான்ற பேர் வந்து ஒட்டுண்ணியா வாழ்றதுனால உறிஞ்சி உறுப்புகள் மூலமாக உயிருள்ள பொருள்களிலிருந்து உணவை அதை புடுங்கிக்குன்னு சொல்றோம். அது எக்ஸாம்பிளாக தான் செர்கோஸ்போரா பெர்சனோட்டா. இதை கூட எக்ஸாம்பிள் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு செர்கோஸ்போரா பெர்சனோட்டான்னு நம்ம சொல்லுவோம். இது வேர்க்கடலை செடியை பாதித்து டிக்கா நோயை உருவாக்குது. வேர்க்கடலை செடி செடி வந்து பாதிச்சு டிக்கா நோயை உருவாக்குதுன்னு சொல்லி ஒரு சில பேர்கள் இருக்கும். டிக்கா நோய் அப்படிங்கிறது வேர்க்கடலை மைண்டில் வச்சுக்கோங்க. மைக்காலஜி, பூஞ்சைகள் பற்றிய பாடப்பிரிவுக்கு பேரு மைக்காலஜி.
அதனால தான் அந்த பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, மட்குண்ணிகள் அப்படின்னா ரைசோபஸ் ஏன் சொல்றோம்னா ஒரு சில பூஞ்சைகள் மட்குண்ணிகளாக வாழுது. இது இறந்த அதாவது மாதிரி அழுகி போன அந்த பொருள்கள் மேல வாழ்ந்து அதுகள்ல இருந்து உணவை எடுத்துக்குது. ஸோ இதை வந்து ரைசோபஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லுவோம் ரைசோபஸ் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இணைப்பு உயிர்கள், அதாவது சில வகை உயிர்கள் பூஞ்சைகள் வந்து பாத்தீங்கன்னா பாசிகளோட சேர்ந்து ஒண்ணுக்கு ஒண்ணு பயன்பெறக்கூடிய வகையில ஒன்னா இணைஞ்சு சேர்ந்து இணைஞ்சு வாழும். அதுக்கு பேர் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா லைக்கன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவ்வளவுதான். இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கீவேர்ட்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து ஏழுதான் இருக்கு. இதை மனப்பாடம் பண்ணிக்க, கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க. நெக்ஸ்ட் பூஞ்சைகளுடைய வகைப்பாடுன்னு பாத்தீங்கன்னா பூஞ்சைகள் வந்து மை என்ன சொல்றது மிக்சோமைசீட்ஸ், யூமைசீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று, என்ன சொல்றது ரெண்டு வகைகளாக இதில் நம்ம படிப்போம். சரி, இந்த பூஞ்சைகள் வந்து அடுத்த கிளாஸஸ்ல உங்களுக்கு கண்டினியூ கொடுத்துறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு கிளாஸஸா நீங்க ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க வந்து ஒவ்வொரு கிளாஸஸாக நீங்க கேட்டுக்கிட்டே நீங்க கேட்டுட்டே இருக்கும்பொழுது என்ன சொல்றது மனப்பாடம் பண்ண சௌகரியமா இருக்கு. ரிப்பீட் ரிப்பீட்டடா இந்த பாயிண்ட்ஸ் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது வீடியோவில் வந்து இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த டாபிக் அப்படியே லென்த்தா போயிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடியோ அறுபது வீடியோவில் இந்த போர்ஷன்கள் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி முடிச்சோம். கவர் பண்ணினா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் முக்கியமான இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டாலே போதும். ஏன்னா எல்லாருமே டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஈவினிங் டைம்ல வந்துட்டு சார் எங்களால் அதை படிக்க முடியல, எங்களுக்கு சிலது மைண்ட்ல நிற்க மாட்டேங்குது, டைம் இல்லை, இந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டு நீங்க இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதாவது ஃப்ரீ டைம்ல கிடைச்சாலும் சரி, இல்லை ஈவினிங் டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி வீடியோக்குள்ள மனப்பாடம் தெரிஞ்சுட்டீங்க ஒரு கால் மணி நேரத்தில் இருபது நிமிஷம் இந்த இங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்களை கொஞ்சம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இதில் இருக்கிற எல்லா வீடியோஸும் நான் கொடுத்துறேன். அதாவது தாவரவியல் இருக்குன்னா அது ஃபுல்லாகவே கொடுத்துறேன். அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இதே மாதிரி வரிசையாக நான் கொடுக்க ஆரம்பிச்சிடறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை கீழே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லுங்க, இந்த மாதிரி மெத்தட் உங்களுக்கு பெட்டராக இருக்குது சார், இது நான் ஒர்க் பண்ணிட்டு என்னால் இது மைண்டில் வச்சுக்க நல்லா இருக்குது. ஈவினிங் டைமில் வந்துட்டு நம்ம இதை ஒரு டைம் நான் வீடியோ போட்டு பார்த்துட்டு இதை பாயிண்ட்ஸ்லாம் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எல்லா போர்ஷனும் இந்த மாதிரி கிளாஸஸாக நம்ம கொடுத்துருவோம். எல்லா சப்ஜெக்ட் கிளாஸ் போர்ஷனும் உங்களுக்கு வீடியோஸாக வந்துடும். கூடவே டெய்லி டெஸ்ட் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக எக்ஸாம் நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you students. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.